குத்தாலம் அருகே உரிக்கட்டி சித்தர் 118ஆம் ஆண்டு குரு பூஜை ஆராதனை. குழந்தை வரம் வேண்டி சாதுக்களிடம் மடிப்பிச்சை உணவு வாங்கி தம்பதிகள் வினோத வழிபாடு. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரம் பகுதியில் 19ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் சித்தர் ஒருவர் வசித்து வந்தார். பக்தர்கள் அளிக்கும் உணவினை சூறை குடுக்கையில் கட்டி உத்திரத்தில் தொங்கவிட்டு இருப்பதால் உரிக்கட்டி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். பொதுமக்களின் நோய்களை பிரச்சனைகளை தீர்த்து வந்த அந்த மகான் 1906ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் சித்தியடைந்தார். அவருக்கு மாரியம்மன் கோவில் அருகே ஜீவசமாதி அமைந்துள்ளது. அமாவாசை தினத்தன்று அவருக்கு படையலிட்டு குழந்தை வரம் உள்ளிட்டவை வேண்டுபவர்களுக்கு சித்தர் அருளால் குழந்தை வரம் கிட்டுவதாக ஐதீகம். உரிக்கட்டி சித்தரின் 118ஆம் ஆண்டு குரு பூஜை ஆராதனை இன்று நடைபெற்றது. இதை முன்னிட்டு மகா ருத்ர யாகம் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வந்திருந்த சாதுக்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. அந்த அன்னதானத்தில் சாதுக்கள் சாப்பிடும் உணவில் மடிப்பிச்சை ஏந்தி உணவு சாப்பிடும் தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பதால் ஏராளமான குழந்தையில்லா தம்பதிகள் மடிப்பிச்சை ஏந்தி வினோத வழிபாடு நடத்தினர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.